வணக்கம். நாம் இப்பொழுது கேட்க இருப்பது மகாபாரதம். நேற்றைய தொடர்ச்சியை இப்பொழுது காணலாம். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு கல்வியறிவும் சடங்கு சம்பிரதாயங்களில் தேர்ச்சியும் நிறைந்தவராக பிரகஸ்பதி என்பவர் வாழ்ந்து வந்தார். அவரது புகழ் பரவ துவங்கியதும் தேவர்களின் தலைவனான இந்திரன் தனது பூஜைகளை நடத்த அவரை தலைவராக நியமித்தான். அப்போ மக்களின் வாழ்க்கையில் சடங்குகள் மிகுந்த முக்கியத்துவம் பெற்றிருந்தது. பொருட்களையும் வழிமுறைகளையும் பயன்படுத்தி தங்கள் வாழ்விலும் வாழ்க்கை சூழ்நிலையிலும் மட்டுமல்லாது மற்றவர்களின் வாழ்விலும் தாக்கம் ஏற்படுத்தும் வழிமுறைகளை அன்றைய மக்கள் கற்றிருந்தார்கள். சடங்குகளும் சம்பிரதாயங்களும் நிறைந்த இந்த கலாச்சாரத்தின் மிச்சம் நமது தேசத்தின் தென்பகுதியில் இன்றும் தன் மண்ணில் இன்றும் உயிர்ப்புடன் வைத்திருக்கிறது. தமிழகம் தன் மண்ணில் இன்றும் உயிர்ப்புடன் வைத்திருக்கிறது. பிரகஸ்பதி திருமண வாழ்க்கையில் ஈடுபட்டு இருந்தார். அவரது மனைவியின் பெயர் தாரா. பிரகஸ்பதி வியாழன் கோளின் பிரதிநிதியாக இருந்தார். தாரா என்பதற்கு நட்சத்திரம் என்று பொருள். பழங்கால இந்தியாவில் எல்லா சடங்குகளிலும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான இடம் இருந்தது. தன் மனைவியின் துணையின்றி ஒரு ஆணால் தனித்து எந்த சடங்கும் செய்ய முடியாது என்ற இந்த ஏற்பாடு உடல் ரீதியாக வெளி சூழ்நிலை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் சமூகத்தில் பெண்களுக்கு சம உரிமை இருப்பதை உறுதி செய்தது. தன் மனைவியின் துணையில்லாமல் ஆனால் ஆசீர்வாதம் கூட பெற முடியாது என்ற நிலை இருந்தது. மனைவி இல்லாமல் சொர்க்கத்திற்கும் போக முடியாது, மனைவி இல்லாமல் முக்திக்கும் வழியில்லை. எல்லா சடங்குகளும் எந்த வகையிலும் பெண்ணை தவிர்த்துவிட்டு நடத்த முடியாதவாறு சமூகத்தில் அமைக்கப்பட்டிருந்தது. இன்று பெண்களுக்கு கொஞ்சம் சுதந்திரம் இருக்கிறது. ஆனால் எதிர்பாராத விதமாக இன்றைய சுதந்திரம் அவர்களது பல சிறப்புரிமைகளை பறித்து கொண்டுள்ளது.
இன்று பெண்களுக்கு ஓரளவு சம உரிமை நிலவுகிறது. ஓரளவு என்று நாம் சொல்ல காரணம், சட்டப்படி பெண்கள் சமமாக இருந்தாலும் நடைமுறையில் இது ஓரளவுதான் சாத்தியமாக இருக்கிறது. இப்போது பெண்களுக்கு கிடைக்கும் சம உரிமையும் கூட தொழில்நுட்ப வளர்ச்சி இருபாலருக்கும் சமவாய்ப்பு ஏற்படுத்தியதால் தான், மனிதம் மலர்ந்ததால் அல்ல. இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காண்போம். நன்றி, வணக்கம்.